தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என தரணிக்கு உணர்த்திய தயாளன், பணிவில் பாசமிகு பண்பாளன், ஏகபத்தினி விரதத்தின் இணையிலா நாயகன், அபயமென வருவோருக்கு ஆனந்த அருளாளன், அல்லல் தருவோருக்கும் அன்பு செய்யும் அரவாணன், பாரோர் போற்றும் பரந்தாமன், சத்திரிய தர்மத்தின் சங்கநாதன், இப்படி எண்ணற்ற மாண்புகளால் மண்ணுயிர்கள் போற்றும் மகத்தான அவதாரம், பாரத தேசத்தின் பவித்திரமான அடையாளம் ஸ்ரீராமர். பாற்கடல் பாம்பணையில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனின் இதுநாள் வரை அவதாரங்கள், அந்த ஒன்பதிலும் ஒப்பற்ற உயர்வுடன் விளங்குவது ஸ்ரீ ராமர் அவதாரம். இத்தகைய ஸ்ரீராமரின் அவதார பூமி அயோத்தி. பரதகண்டத்தில் சரபு நதி கரையில் அமைந்துள்ள அயோத்தியில் அவதரித்த ஸ்ரீ ராமபிரான். தாயும் தாய் மண்ணும் தான் பிறந்த இடமும் ஒருவருக்கு ஸ்வர்க்கத்தை விட உயர்வானது என்பது ராமபிரானின் வாக்கு. இதனை மனதில் கொண்டே அயோத்தி மாநகரம் உண்மையில் சொர்க்கபுரியாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ராமரின் பட்டாபிஷேகம் கலியுகத்திலும் நடைபெறுகிறதோ என்று வியக்கும் வண்ணம் தோரணங்களால் வீதிகள் அனைத்தும் துலங்கியிருந்தன. வண்ண வண்ண விளக்கொளியோ விண்மீன்கள் சரம் சரமாக வடிவமைக்கப்பட்டது போல் அமைந்திருந்தது. கண்களை மட்டுமல்ல, உள்ளத்தையும் கொள்ளை கொண்டது. பாரத தேசத்தின் எல்லைகளை தன் வரலாற்றால் ஒருங்கிணைத்தவன் ராமபிரான். பிறவிகள் போதாது அவன் தன் பெருமைகளை பட்டியலிட. ராமபிரான் திருக்கோவிலுக்கான அடிக்கல் நாட்டு விழா குறித்த செய்திகளை விளக்குகிறார் இறை இசை தென்றல் கலைமாமணி திரு வீரமணி ராஜு அவர்கள்.
ராமா ராமா என்றே பாடுவோம், அந்த ராமன் பாதம் தன்னை தேடுவோம். ராமா ராமா என்றே பாடுவோம், அந்த ராமன் பாதம் தன்னை தேடுவோம். ராமநாமம் சொல்லி நாமும் நடமாடுவோம். ஸ்ரீ ராமநாமம் சொல்லி நாமும் நடமாடுவோம். எல்லாருக்கும், ஆன்மீக பெருமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்முடைய கனவு, அதாவது கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக, ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த கனவு இன்றைக்கு நனவாகி இருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயம்! ராம ஜென்ம பூமியிலே ராமருடைய ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா வெகு சிறப்பானதொரு விழா. ராம என்றாலே அறம் என்று பொருள். ராம என்றால் அறம் என்றால் தர்மம் என்று பொருள். ராம is equal to அறம் is equal to தர்மம். இப்போ இந்த கோவில் அடிக்கல் நாட்டு விழாவானது நமது வீட்டுக்கு மட்டும் நல்லதல்ல, நாட்டிற்கு மட்டும் நல்லதல்ல, இந்த உலகத்திற்கே நல்லது. ஏனென்றால் ராம என்றாலே தர்மம். இப்போ தர்மம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது, எல்லா ஊருக்கும் பொதுவானது. இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரே தர்மம் தான், இந்தியாவுக்கும் ஒரே தர்மம் தான், உலகத்திற்கே ஒரே தர்மம் தான். இப்போ இந்த தர்மம் காக்கப்பட வேண்டும். இந்த தர்மத்திற்காக, இந்த தர்மம் காக்கப்படுவதற்காக பகவான் கிருஷ்ணர் கீதையிலே ஒன்று சொல்வார், பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று கீதையிலே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மந்திரம், ஒரு ஸ்லோகம். எப்பொழுதெல்லாம் அநீதி தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நானே அவதாரம் எடுப்பேன் என்று பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய கீதையிலே உரைத்திருக்கிறார். அதே மாதிரி இந்த உலகத்திலே தர்மம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த கோவில், ராம ஜென்ம பூமியிலே கட்டப்பட போகிற கோவில், இந்த உலகத்திலே தர்மத்தை காக்கும், இந்த உலகத்தை காக்கும். இந்த ராம ராஜ்யம் கண்டிப்பாக இந்த உலகத்தை காக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.